சிம்மம் பொறுத்த வரைக்கும் நல்ல நேர்மையான ஒரு நபர்களா இருப்பாங்க. சிம்ம ராசி, சிம்ம லக்னம். நேர்மையா இருக்கிறோம், ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறோம், எல்லாமே சரிதான். இப்போ இந்த சிம்மம் ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க பொதுவா ஒரு உயர் பதவியிலையோ இல்ல ஏதோ ஒரு 4 பேருக்கு மேல தலைமையில இருக்கும் போதோ கண்டிப்பா இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. அரசு சம்பந்தப்பட்டோ இல்ல ஒரு தனியார்லயோ ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறோம் அப்படிங்கும் போது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா, நம்ம வேலையில நேர்மையா இருக்கணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்காக நம்ம வந்து எப்பவும் மற்றவங்க நமக்கு கீழே இருக்கிறவங்க வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இல்ல எந்த வகையிலையும் யாரையும் வந்து நம்ம வந்து தரைக்குறைவா பேசவோ நடத்தவோ கூடாது. நமக்கு வந்து எந்த வகையில வந்து அது வயசுலயோ இல்ல படிப்புலயோ எந்த வகையில வந்து ஒரு குறைந்தவங்களா இருக்கலாம். அதனால வந்து அவங்கள வந்து நம்ம நடத்துற விதம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட அன்பா நடந்துக்கங்க. அன்பா நடந்துக்க முடியலன்னா பரவாயில்லை, அவங்க கிட்ட நம்ம தேவையில்லாத ஒரு கோபத்தையோ இல்ல வந்து வார்த்தைகளையோ தேவையில்லாத வார்த்தைகளையோ நம்ம வெளிப்படுத்தாம இருந்தா அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சிம்ம ராசி லக்னக்காரவங்க தந்தை வழி உறவுகள் கிட்ட எப்பவுமே வந்து ஒரு மரியாதையா அவங்களுக்கு உதவிகரமா இருந்தா நல்லது. எந்த வகையிலும் நம்ம அந்த உறவுகள் கிட்ட சண்டை சச்சரவுகள் இல்லாம இருக்கிறது நல்லது. சண்டை சச்சரவுகள் செய்யக்கூடாது. அவங்க மனசு பாதிக்கிற மாதிரி நடந்துக்க கூடாது. அடுத்ததா வந்து கன்னி. கன்னி ராசிக்காரவங்க லக்னக்காரவங்க எப்பவுமே வந்து சந்தோஷமா இருப்பாங்க, மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்குவாங்க. நல்ல நட்பு வட்டம் இருக்கு. ஆனா ஏன் வந்து எப்பவுமே வந்து மனசு வந்து ஒரு குழப்பம், ரெண்டு விதமான மனசுல எண்ணங்கள், முடிவெடுக்க முடியாம முதல்ல வந்து ஒரு தெளிவான மனநிலைக்கு வரணும். குழப்பத்துல எந்த முடிவையும் எடுக்காதீங்க. நீங்க வந்து குழப்பத்துல எடுக்கிற முடிவுகள் தான் உங்களோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் ரெண்டு மனசா இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கன்னி அப்படிங்கிறதுக்கான ஒரு மைனஸ் பாயிண்ட். ரெண்டு மனசு, இது செய்யறதா அது செய்யறதா, இதுவும் பெட்டரா இருக்கு அதுவும் பெட்டரா இருக்கு. சோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல பொறுமையா முடிவு எடுங்க. உங்களோட அதாவது ரகசியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இப்போ உங்களை நம்பி ஒருத்தர் ஒரு ரகசியம் சொல்றாருங்க அப்படின்னா அந்த ரகசியத்தை நீங்க எப்பவுமே ரகசியமா வச்சுக்கோங்க. அத வந்து ரகசியம் சொல்றதே வந்து யாருக்கும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தானே சொல்றாங்க. அந்த ரகசியத்தை நீங்க வெளிப்படுத்தாதீங்க. உங்களோட விஷயங்களையும் வந்து எல்லாத்தையும் இந்த உளறி கொட்டுறது அப்படின்னு சொல்ற மாதிரி சில டைம் வந்து மனசுல இருக்கிறதெல்லாம் பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நேரங்கள்ல பிரச்சனைகளை உண்டாக்கும். அந்த மாதிரி செய்யாம இருக்கிறது நல்லது.